வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் ஓரை தெரிந்தவன் யாரையும் நம்ப தேவையில்லை, யாருடைய கையையும் ஏந்தி இருக்க தேவையில்லை, யாருடைய உதவியும் எதிர்பார்க்க தேவையில்லை. அப்படிப்பட்ட ஓரை பலன் உங்களை உச்ச பணக்காரன் ஆக்கும். அதை பற்றி இன்றைய பதிவுல பார்க்க போறோம். யாருக்கு? ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு பார்க்க போறோம். ஸோ பதிவு ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல குரு பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சுங்க. சேனல்ல போய் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ரிஷபராசியில் பிறந்த நண்பர்களே, உழைக்கும் வர்க்கத்தில் இந்த ரிஷபராசியும் முதல் ராசியாக வரும். உழைக்கிற ராசியில ரொம்ப கஷ்டப்படக்கூடிய ஒரு ராசியில ரிஷபராசி ஒன்று. மற்றவர்களுடைய சொத்து வேண்டாம், மற்றவர்களுடைய உதவி வேண்டாம் அப்படின்னு இருக்கக்கூடியவர்கள் இவர்கள். தன்கையே தனக்குதவி அப்படின்ற பட்சத்துல தன்னுடைய சுய உழைப்பாலும் முயற்சியாலும் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட இவர்களுக்கு காதலும் கல்வியும் கைகூடி வர வேண்டும் என்றால், காதல்னாலும் சரி கல்வினாலும் சரி ரெண்டும் நல்லபடியா நடக்கணும். அல்லது பிள்ளைகள் விஷயத்துல நீங்க நினைச்சது நடக்கணும், நீங்க சொல்றத பிள்ளைக்கு கேட்கணும் அப்படின்னா நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு ஓரை எந்த ஓரையாக இருக்க வேண்டும் என்றால், புதன்கிழமை அன்று காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரக்கூடிய புதன் ஓரை, அதே புதன்கிழமை மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரக்கூடிய அந்த ஓரை, அதே போல இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை வரக்கூடிய அந்த ஓரை. இந்த ஓரை காலகட்டங்களில் நீங்கள் காதல் சொல்ல விரும்பினாலும் அது வெற்றியடையும். உயர்கல்விக்கு படிப்பு விஷயத்துல நீங்க எந்த ஸ்டெப் எடுத்தாலும் அந்த நேரம் உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பிள்ளைகள் விஷயத்துல நீங்க சொல்றத பிள்ளைங்க கேட்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த ஓரையை நீங்க தேர்ந்தெடுத்துக்கங்க, கண்டிப்பா அது சக்சஸா கொடுக்கும். ஓகேங்களா? சோ இதற்கு அடுத்தபடியாக திருமண வாழ்க்கை, திருமண வாழ்க்கை சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளுக்கு நீங்க அடுத்த முயற்சி பண்றீங்க. நல்ல ஒரு ஒரு நபரை சந்திக்கணும், அந்த நபர் உங்களுக்கு சாதகமா பேசணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு ஓரை செவ்வாய் ஓரையாக இருக்க வேண்டும். ஆமா, அதுவும் குறிப்பாக செவ்வாய்க்கிழமை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரக்கூடிய அந்த ஓரை, அல்லது மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை செவ்வாய் ஓரை தான் வரும், அல்லது இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, இது வந்து செவ்வாய் ஓரை காலகட்டங்கள். ஸோ இந்த ஒரு ஓரை காலகட்டங்கள்ல வாழ்க்கை துணையிடம் நீங்கள் பேச ஆரம்பிக்கலாம். எவ்வளவுப்பட்ட சண்டை சச்சரவு இருந்தாலும் சமாதானமாகும். உங்களுக்கு ஏற்றபடி வாழ்க்கை துணை பேசுவார்கள். நண்பர்களாகட்டும் உறவுகளாகட்டும், அல்லது நீங்க ஏதாவது சந்திக்க போறீங்க ஒரு நபரா அப்படின்னா இந்த ஓரை தேர்ந்தெடுத்து சந்திக்கின்ற பொழுது உங்களுக்கு ஏற்றபடி அவர்கள் பேசுவார்கள். ஓகேங்களா? ஸோ இதற்கு அடுத்து சொந்த வீடு கட்டணும், வாங்கணும், அதுக்குண்டான முயற்சியில் நீங்க ஈடுபடுறீங்கன்னா உங்களுக்கு சரியான ஒரு ஓரை ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய ஓரை. அந்த ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை மற்றும் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை மற்றும் இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, அந்தந்த நாட்கள்ல அந்தந்த ஓரைகள் அந்தந்த டயத்துல தான் வரும். ஸோ அந்த ஓரைகள்ல அது ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய சூரிய ஓரையை தேர்ந்தெடுத்து கொள்கின்ற பொழுது, சொந்த வீடு கட்டுவதற்கான முயற்சி நீங்க எடுக்கின்ற பொழுது, அல்லது இடம் வாங்குறீங்க, இடம் விற்கிறீங்க, இந்த மாதிரி ஒரு முயற்சிக்கு ஈடுபடுறீங்கன்னா, அல்லது வண்டி வாகனம் வாங்கினாலும் சரி, அந்த ஞாயிற்றுக்கிழமை ஓரை தேர்ந்தெடுத்தா ரொம்ப சிறப்பா இருக்கும். அதுல ஆரம்பிச்சீங்கன்னா. அதே போல திங்கட்கிழமை ஓரையும் உங்களுக்கு அதுக்குண்டான வாய்ப்பினை கொடுக்கும். திங்கட்கிழமை தாராளமாக அந்த ஓரையை தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். ஸோ இதுவே நான் வந்து ஒரு வேலைக்கு நாங்கள் ட்ரை பண்றேங்க, வேலை விஷயம் எனக்கு வெற்றி அடையணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை தான். நீங்க கண்ணை மூடிட்டு வெள்ளிக்கிழமை தேர்ந்தெடுக்கலாம். அது வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை மற்றும் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை மற்றும் எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, அந்த ஒரு நேர காலகட்டங்கள் வேலை நிமித்தமாக எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் அது மிகப்பெரிய வெற்றியும் லாபத்தையும் கொடுக்கும். அதுவே தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழில் ரீதியாக பார்க்கக்கூடியதுக்கு உங்களுக்கு சனி ஓரை. ஸோ சனிக்கிழமை அன்று காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை மற்றும் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை மற்றும் இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, இந்த மாதிரி சனி ஓரை காலகட்டங்களில் தொழில் நிமித்தமாக எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்தாலும் தொழிலில் எதிர்பார்க்க லாபங்களும் தொழில் பெருக்கமும் நிச்சயமான உண்டு. சனி பெருக்கம் என்று சொல்வார்கள், சனி பெருக்கு என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட சனி பெருக்கக்கூடிய அந்த சனிக்கிழமை என்று அந்த ஓரைகளை நீங்கள் செய்கின்ற பொழுது தொழில் ரீதியாக மிகப்பெரிய லாபமும் அஷ்டமும் கிடைக்கும். சரிங்களா? ஸோ இந்த ஓரைகளை நீங்க தேர்ந்தெடுத்துக் கொள்கின்ற பொழுதும் சரி, மேலும் வெளிநாட்டுக்கு போறீங்க, வேற ஊருக்கு பயணத்துக்கு போறீங்க, மாமியார் வீட்டுக்கு போறீங்கன்னா குரு நாளை வியாழக்கிழமை அன்று தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். வியாழக்கிழமை அதே போலதான் காலை ஆறு முதல் ஏழு மணி வரை மற்றும் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை மற்றும் இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை. ஸோ அந்த வியாழக்கிழமை அன்னைக்கு அந்த மூணு நேரமும் அந்த குருவோடைய ஓரை தான் வரும். ஸோ வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி பண்றீங்க, ஒரு அரசாங்க வேலைக்கு நீங்க முயற்சி பண்றீங்க, வெளியூர் பயணத்துக்கு நீங்க முயற்சி பண்றீங்கன்னா அந்த நாள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். ஸோ இப்படி ஒவ்வொரு ஓரைகளும் ஒவ்வொரு விஷயத்திற்கு உங்களுக்கு சாதகமா இருக்கும். எல்லாருக்கும் இது சாதகமா இருக்காது, உங்களுக்கு மட்டும் இது சாதகமாக இருக்கும் அந்தந்த செயல்களில். அப்படியோட ஓரையை தெரிந்து நீங்கள் பயன்படுத்துகின்ற பொழுது யாரையும் கையேந்தி இருக்க தேவையில்லை, யாரையும் நம்ப தேவையில்லை. சரிங்களா? ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஓரை உங்களுக்கு வெற்றியை பெற்று தரும். பயன்படுத்திக்கங்க, வாழ்க்கையில முன்னேறிக்குங்க. இந்த வெப்சைட் லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துலேயே ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தெரியும், அதை தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்புறம் தான் நாம் போடக்கூடிய அடுத்த பதிவுகளுக்கு நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.